Sir,
ம்,
இந்த bullet handmade sir. It's untraceable sir.
அப்படின்னா நம்ம டீல் பண்ணுறது ஒரு சாதாரணமான கிரிமினல் இல்லை, professional killer.
Yes sir.
C C T V கேமரால ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
ம் கிடைக்கல சார்.
சார், அது ஏதோ பிச்சைக்காரன் மர்டர் நடந்தப்போ அங்கே தான் இருந்தானா
ம், கூட்டிட்டு வா. பேர் என்ன? ஆதார் கார்டு. அட்வான்ஸாக தான் இருக்காங்க. என்ன பார்த்த?
கனவுல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு பார்த்தேன்.
ஏய், என்ன பேசிகிட்டு இருக்க?
ம், என்ன பார்த்த? ம்,
நான் நான் உட்காந்து எழுதும்போது ஒரு வெள்ளை கார் வந்தது பார்த்தேன்.
என்ன மாதிரி கார்?
வாடகை வண்டின்னு நினைக்கிறேன்.
டாக்ஸியா?
ஆமாயா.
அந்த வண்டியில் என்ன எழுதியிருந்தது? நம்பரை பார்த்தியா?
எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நான் ஏங்க பிச்சைக்காரனாக இருக்கேன்? உங்களை மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் ஆயிருப்பேனே.
ம், ரொம்ப ஓவரா தான்டா பேசுற நீ. கார்ல யார் மூஞ்சாவது பாத்தியா?
இருட்டில் ஒன்றும் தெரிலையா.
ம், சரி போ,
அந்த ரெண்டாயிரம் ரூபாய் சார்.
கனவுல வந்து தரேன்.
ஆ.
கான்ஸ்டபிள்,
சார்.
ஒரு நூறுரூவா கொடுத்து அனுப்பு.
சரிங்க sir.
Waste information, waste fellow.
ஏய் வா போலாம். ம்.
ம், ஒயிட் கலர் கேப். ஜென்ரலாக கேப்ஸ் எல்லாம் நைட்டு கரேஜுக்கு போய் இன்வென்ட்ரியை க்ளோஸ் பண்ணணும்.
ம்
ம், ஒரு வேலை பண்ணுங்க, சிட்டியில் இருக்கிற கேப்ஸ் கம்பெனிக்கு அப்ரோச் பண்ணி அவங்க இன்வென்ட்ரியில் ஏதாவது மிஸ்ஸிங் வெஹிக்கல் இருக்கான்னு செக் பண்ணுங்க.
Sure sir.
இங்க பாரு, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. நாங்க இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம். தயவு செஞ்சு எங்களை விட்டுரு ப்ளீஸ்.
அது என்னண்ணே, கேம் இன்னும் ஃபினிஷ் ஆகலைல?
ஆ
இது என்ன வேர்ல்டு கப்பா நாற்பது நாள் நடக்கிறதுக்கு?
ஆ
இந்த விஷயத்தை இதோட முடிச்சுக்கலாம். எங்களை இங்க ஓரமா இறக்கி விட்டுரு.
அட, இப்போதானே ஈஸியாக ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கேம் கம்ப்ளீட் ஆயிடுச்சே. இருந்தாலும் இந்த கேமில் மிடில் ட்ராப் இருக்காதுண்ணே.
அப்போ எங்க கழுத்து டிராப் ஆகிற வரைக்கும் ஆடுவியா?
கேம் ரூல் நல்லா புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு, கேமும் இல்ல ஒன்றும் இல்ல, சும்மா வேலை வெட்டி இல்லாம மரியாதையா எங்களை இங்க இறக்கி விட்டுரு.
மரியாதையாவா? நீ மரியாதையை பற்றி உன் டோனில் பேசும்போது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பாப்பீங்கன்னு ஒரு மர்டர் பண்ணா பைத்தியக்காரன், இவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா, அப்படி இப்படின்னு ரொம்ப எகிர்ன.
வாயை மூடிட்டீரண்டா.
எவ்வளோ அழகா அப்படின்னே இப்படின்னு ரெஸ்பெக்டா பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ அப்படி சொன்னது தப்பு தானே. மனுஷனுக்கு மனுஷன் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல.
ஆ
அடடா, இல்ல, எனக்கு பிடிக்கல. நீ அப்படி ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுனது எனக்கு பிடிக்கல. நான் புரிஞ்சுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணேன், பட் ஒர்க் அவுட் ஆகல. என் ஈகோ ஹர்ட் ஆகுது. நீ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா நீ அதோட கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணும். புரியல? விபரீதங்கள். நீ விபரீதத்தை ஃபேஸ் பண்ணணும். ம்,
எல்லாம் உன்னாலதான்.
ஏய், என்ன இது? இது எங்க வீடாச்சே, உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு உன் வீடும் தெரியும், உன் மனைவி சுஜிதாவையும் தெரியும், உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கும் தெரியும்.
இங்க பாரு, அவளை எதுவும் பண்ணிடாத சொல்லிட்டேன்.
அது சரி, எதுவுமே பண்ணாமலே எதுவும் பண்ணிடாத எதுவும் பண்ண அப்படி சொன்னா எப்படி? ஏதாவது பண்ணணுன்ற யோசனை நீயே வர வச்சிருவ போல இருக்க.
ஆ
Police.
Don't even think about it. என்ன ஒழுங்கா இருந்தா ரெண்டு பேர் உயிரோட இருக்கலாம். என் கன்ல ஃபிஃப்டீன் புல்லட்ஸ் இருக்கு, எனக்கு தேவை அஞ்சு தான். ஆனா மொத புல்லட்டும் பொண்டாட்டி தலையில இறங்கும், அதுக்கப்புறம் மிச்ச புல்லட் எல்லாரும் தலையில இறங்கும்.
போ.
கான்ஸ்டபிள் என்னன்னு பாரு.
Yes sir.
நம்மனா கெண்ட மீன் பரம்பரை உடம்புல இருந்து ஒரு செதில் இருந்தா கூட உசுர விட்டுருவோம். நம்மள சீண்டி பாக்குறாங்களே.
ஓஹோ, டிவியா? நான் என் பொண்டாட்டியோன்னு நினச்சேன். ஊரில் எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க, என்னத்த பண்ணுறது? அது ஒன்றும் இல்லை சார், டிவியில் சீரியலை காதில் ஜவ்வு கிழியிற அளவுக்கு வச்சு கேட்குறாங்க.
சரி ஏறு.
ம்.
நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சேனே. மரியாதை குறைவா இனிமே பேச மாட்டேனே, ப்ளீஸ்ண்ணே. அவளை எதுவும் பண்ணிடாதண்ணே, கையெடுத்து கும்பிட்றேண்ணே. வீடு சமையல் என்னை தவிர வேற எதுவும் அவளுக்கு தெரியாதுண்ணே. அவளை விட்டுருண்ணே ப்ளீஸ்ண்ணே. உன்னை கெஞ்சி கேட்குறேண்ணே, உன் காலில் வேணா விழுறேண்ணே, ப்ளீஸ்ண்ணே, அவளை விட்டுருண்ணே. நீ அதை சொல்லுண்ணா.
ப்ளீஸ், அவன் அவன் அவ்வளவு தூரம் கெஞ்சுறான் இல்லையா? Show some mercy. Please stop whatever you are doing, please man.
டேய், உனக்கு சொன்னா புரியாதா?
ம்,
நீ மனுஷன் தானே, அவளை கொன்னுடுவியா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அவளை கொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னையும் நான் கொன்னுடுவேன்டா.
என்னென்ன ஒரு வாட்டி ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு தானே இந்த பெனால்ட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்னன்னா நீ மறுபடியும் இப்படி பண்ற? ஆ, இன்னும் கொஞ்சம் கெஞ்சிருந்தீன்னா விட்டுருப்பேன். ஆனா இப்ப பாரு.
டேய், கடைசியா சொல்றேன், ட்ரிகர் அமுகுனானு வை, அவ்வளவுதான்டா. புஜி, ஐயோ
ஐயோ அழுத்திட்டனே.
புஜி, டேய் டேய், ஐயோ புஜி புஜி.
Sir, M L A murder case C C T V ஃபுட்டேஜில் car number தெரியுது சார்.
ம், அப்படியா?
ஆமாம் சார்.
வா போய் பார்க்கலாம். சூர்யா, சூர்யா,
சார் கூப்பிட்டீங்களா சார்?
எங்கேயா போன?
Washroom sir.
கூப்பிட்டதுக்கு அப்புறமா போனியா இல்லை கூப்பிட்டதுக்கு முன்னாடியா?
கூப்பிட்ட அப்புறம் சார்.
கூப்பிட்டேன்னு அப்படியே நிப்பாட்டிட்டியா இல்லை கம்ப்ளீட் பண்ணியா?
கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார்.
பண்ணிட்டல்ல.
ஆமாம் சார்.
இன்வெஸ்டிகேஷன் கூட வாஷ்ரூம் போகிற மாதிரி தான். ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா முடிகிற வரைக்கும் no break. Understand?
Yes sir.
C C T V ஃபுட்டேஜில் number plate பதிவாயிருக்கான். வா போய் பார்க்கலாம்.
Okay sir.
ம், என்ன அந்த கார் கம்பெனியோட உனக்கு ஷேர்ஸ் இருக்கா?
இல்லை சார்,
பின்ன கிரிமினலை காட்டுறேன்னு சொல்லிட்டு டிவியில் வர ஆடு மாதிரி அந்த காரை முன்னாடியும் பின்னாடியும் காட்டிட்டு இருக்க.
இதுக்கு முன்னாடி தெரிஞ்சது சார்.
இப்போ ஏன் தெரியல?
அதான் சார் புரியலை.
கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் இருந்தால் கொடு.
ம்.
அம்ஜகர பக்கம் door number thirty two, murder alert. Location coordinates one seven point four two three seven seven eight four five eight three. Aminjikarai கிட்ட murder alert.
Come.
Sir யார் சார் இவன்? பிளேஸை சொல்லி சொல்லி மர்டர் பண்ணிட்டு இருக்கான்.
இன்ட்ரெஸ்டிங், இன்டெலிஜென்ட். முதல் மர்டர் புல்லட்ல ரெண்டாவது மர்டர் லொக்கேஷனை சொல்லியும் நம்மளால கண்டுபிடிக்க முடியலையே. ம், நெக்ஸ்ட் மர்டரையாவது நம்ம தடுத்தாகணும். இந்த செகண்ட் மர்டரில் ஏதாவது க்ளூவை விட்டுருக்கானா நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபுட்டேஜில் கூட ஒயிட் கேபை தவிர நம்பர் தெரியல.
சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கேப் கம்பெனி இன்வெர்டர்ஸையும் செக் பண்ணிட்டேன். எங்கேயும் மிஸ்ஸிங் வெஹிக்கிள்ஸ் இல்லை.
கிரேட். அப்போ அது கேப் இல்லை.
Yes sir.